கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை எசேக்கியேல் 48:35. யெகோவா ஷம்மா, கர்த்தர் கூட இருக்கிறார். Ezekiel 48 verse 35. Jehovah Shammah, the Lord is there. அன்பான சகோதர சகோதரிகளே, யெகோவா ஷம்மாவாகிய கர்த்தர் நம்முடன் எப்பொழுதும் இருக்கிறார். அதனால் எதிர்மறையான சிந்தனைகள் நம்மிடம் தேவையில்லை. தேவையற்ற பயங்களும் கலக்கங்களும் நம்மிடம் காணப்பட வேண்டாம். சந்தோஷம் சமாதானமாக எப்பொழுதும் நாம் காணப்படுவோம். அன்பை கொடுப்போம். ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நம்முடன் இருக்கிறார். ஆமென். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறீர். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். எங்களுடன் இருக்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக உமக்கு நன்றி. எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். மாணவர் ஒருவருக்கு பிறந்த நாள் என்பதால் வகுப்பில் கொண்டாடி மது அருந்திய மாணவர்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. மாணவர்கள் பள்ளியிலே படிக்கும் பொழுதே ஒழுக்கத்துடன் பரிசுத்தத்துடன் தங்களை காத்துக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்களை மதிக்க, ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள, தவறான பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்படாதபடி தங்களுடைய சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கற்றுத்தர வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பாவத்துக்கு அடிமையாய் ஜீவிக்கிற மாணவர்களை நீர் விடுவியும் ஆண்டவரே. பிசாசுடைய அடிமைத்தனங்களிலிருந்து அருமையான மாணவர்களுக்கு நீர் விடுதலை கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே பாரத்தோடு ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் அவர்களை விடுவித்தருளும். பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும். ஆவி ஆத்மா சரீரத்தை உமக்கென்று ஒப்புக் கொடுக்க ஒவ்வொரு மாணவருக்கும் நீர் கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் கீழ்ப்படிந்த ஒழுக்கமுள்ள பண்புள்ள பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகள் வாழ வளர தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்யும். எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.